Audio Jungle.
Hello friends, எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதை 2 வருஷமாக நான் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன். இதை பாருங்கள், இதை பாருங்கள், இது வந்து ஃப்ரூட்ஸ். இந்த ஃப்ரேம் வந்து ஃபோட்டோ கண்ணாடி உடஞ்சிருச்சு. அப்போது சரி இப்படி செய்யலாமேன்னு ஒரு ஐடியா. அப்போ இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இதை பாருங்கள், இது வந்து முந்திரி அப்படியே கோடையிலேருந்து கொட்டுற மாதிரி. அப்போ இதில் வந்துட்டு பூசணிக்காய், கேரட்டு, ஆப்பிள், செரி, பலாப்பழம் எல்லாமே செஞ்சுருக்கேன். வாழைப்பழம், பப்பாயா, ஃப்ரிஞ்சால் எல்லாமே செஞ்சுருக்கேன் பாருங்க. இதை வந்து ஒரு பாட்டிலில் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். நல்லா இருக்கா பாருங்க, பார்த்தீங்களா? ஓகே, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு செல்ஃப். அதில் வந்துட்டு நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த மாதிரி போனேன் கேட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். இந்த கண்ணை பாருங்க, இந்த கண்ணை வந்து பாருங்க, இது ஒரு கல் அப்படியே ரொம்ப அழகாக இருக்கும் அதில் செஞ்சா அப்படின்னு சொல்லி அப்படியே செஞ்சுருக்கேன். அதில் கீழே வந்துட்டு இந்த மாதிரி செடியெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கான அந்த மாதிரி ஒரு பாட்டில் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளை பாட்டிலில் பாருங்கள், பாட்டிலில் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா அழகாக இருக்கேன் இந்த பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி என்ன செஞ்சுருக்கேன். பாருங்க, ஏஞ்சல் வந்து அப்படியே மேகத்துக்குள்ளே அப்படியே பறந்து போகிற மாதிரி அப்படியே செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் இதை பாருங்கள், இது ரெண்டு பாட்டில் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இதை பாருங்க, ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்துட்ருக்காங்க. அந்த காலத்தில் இருக்காங்க, அது அவ ஏவாளம் மாதிரி அந்த மாதிரி இது பாருங்க, பாட்டில் பாருங்க, பார்த்தீங்களா? இதுதான் ஒரு பாட்டில், ரெண்டு பாட்டிலும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இதை வந்து அப்படியே செஞ்சுருக்கேன். இது பாருங்க, பாக்கி அப்படியே செஞ்சதை. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில், அதில் இந்த மாதிரி டிசைன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இதுவும் செஞ்சுருக்கேன். இருக்குங்க. இது வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்துட்டு பெரிய ஒரு மனுஷன் அப்படியே உட்காந்துட்டு இருக்க மாதிரி அந்த மாதிரி ஒரு இதை செஞ்சிருக்கேன். இங்கே பாருங்க, ஒரு வெட்டுக்கிளி இருக்கும். நம்ம செடியிலலாம் இருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய வெட்டுக்கிளி இருக்கும். அந்த வெட்டுக்கிளி தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இதை அப்படியே இதை பாருங்க. இது வந்து நம்மள சாதாரண ஒரு பிசிஓ பைப்பில் நான் வந்து இந்த மாதிரி ஒரு இதை செய்யலாம். நான் அந்த பைப்பு சும்மா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதில் பாருங்கள் இப்படி செஞ்சு ஒரு ஐடியா. இதெல்லாம் சும்மா கலர் பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். இது மாத்திரம் நம்ம வந்து கிளே வச்சு செஞ்சது. இதில் வந்து நம்ம பூவெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் இதை பாருங்க, இது வந்து ஆந்தை. ஆந்தை வந்து இது ஒரு மண்பானை. மண்பானையில் நம்ம வச்சு மண்பானையில் செஞ்சது. கிளைய வச்சுட்டு அப்படியே மண்பானையில் செஞ்சது. பாருங்கள் எப்படி இருக்கு. கண்ணை நல்லா சிவப்பாக வச்ச மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி செஞ்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் கண்ணாடி உடஞ்சிருச்சு. சரி இதை பார்த்தா எப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி இதில் செஞ்சுட்டு இது ஃபுல் காயினுங்க. காயின் தான் இதில் வச்சு அதான் ஆந்தா லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. அப்போ வீட்டில் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டா இந்த மாதிரி ஒரு ஐடியா. அப்போ ஆந்தா லக்ஷ்மியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி செஞ்சுருக்கேன். கண்ணை பாருங்க, அப்படி செஞ்சுருக்கேன். இதை பாருங்க, ரொம்ப அழகாக நம்ம சின்னதாக கோடை இருக்கமா அந்த மாதிரி போட்டிருக்கேன். இது வந்து ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு பிளாஸ்டிக் டப்பா. அந்த டப்பா இந்த மாதிரி வெட்டி அழகாக வெட்டிட்டு நம்ம வந்து டொயின் வச்சு இந்த மாதிரி செஞ்சுட்டு இதில் அழகாக எழுதி விட்டுட்டோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கார்ட்போர்ட் சீட்டு. அதை வந்து நம்ம அப்படியே நூல் மாதிரி மெலிசாக வெட்டி எடுத்துக்கணும். அதில் செஞ்ச கோடை மாதிரி செஞ்சது, மூங்கில் கோடை அப்படின்னு சொல்கிற மாதிரி அதில் எடுத்து செஞ்சுட்டோம். அப்புறம் இதை பாருங்கள், பாட்டில். இது ஃபுல்லாக இதெல்லாம் பாருங்கள். இது என்ன அப்படின்னா நம்ம துணியில் தான் இந்த மாதிரி இதை பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஃபுல்லாக துணியில் செஞ்சதான். இது ஃபுல்லாக துணியில் வந்துட்டா கிளே பின்ன நம்மளுடைய க்ளூ இதெல்லாம் செஞ்சு அப்படியே ஒட்ட வச்சுட்டு இதில் இல்லை வாய் இதெல்லாம் வந்துட்டு கிளேயில் செஞ்சது. அந்த மாதிரி இதை பாருங்க, பாட்டில். இது ஒரு கல்லில் நான் வந்து இந்த மாதிரி குருவி மாதிரி வரைஞ்சேன். குருவி பாருங்க அப்படியே இருக்கேன், அந்த மாதிரி செஞ்சது. அதுக்கப்புறம் இதை பாருங்க, இதை வந்துட்டு நம்ம ஜூஸு காஃபி எல்லாம் குடிக்கிற கப்பு உடஞ்சிருச்சு. ப்ரூ காஃபி கப்பு உடஞ்சிருச்சு. அப்போ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பாருங்க, நம்ம பிளாஸ்டிக் பூவுங்கெல்லாம் வேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. சரி அதெல்லாம் வச்சு அப்படியே செஞ்சிடலாம் அப்படின்னு ஒரு ட்ரீ. இந்த மாதிரி செஞ்சேன். இது எல்லாமே நான் செஞ்சிட்ருக்கேங்க. இன்னும் நிறையா செஞ்சு வச்சுருக்கேன். இது இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் நான் இனிமேல் இந்த மாதிரி கிராஃப்ட் செய்கிறப்போ உங்களுக்கு வந்துட்டு வீடியோ எடுத்து போடுறேன், எப்படி செய்கிறேன் அப்படின்றத. இது பாருங்க, இது சும்மா ஒரு ப்ளைவுட்டில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டோனுங்கெல்லாம் வச்சுட்டு இது ஸ்வீட் ஹோம்னு எழுதியிருக்கேன். இது சும்மா கார்ட்போர்ட் சீட்டு வச்சு தான் செஞ்சுருக்கேன். அது மேலே வீட்டு மேலே செடியெல்லாம் இருக்கிற மாதிரி அப்படி செஞ்சுருக்கேன்.
அப்போ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி நான் போடுற வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும். நான் இனியும் செஞ்சுருக்க பொருளுங்கெல்லாம் இனிமேல் நான் ஒரு ஒரு வீடியோலேயும் அப்படியே காட்டுறேன். இனிமேல் செய்கிற கிராஃபை எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு வீடியோ எடுத்து போடுறேன் friends. Okay friends, thank you.
Audio Jungle.